இப்படி ஒரு சிறப்பான விழாவை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் நம்மளுடைய தலைநகரத்துல இரண்டு சுய உதவி குழுக்களை சார்ந்த சகோதரிகளை அவருடன் மேடையில் அமர்த்தி அவருடைய வெற்றியை வந்து உங்களுக்கு எல்லாம் எடுத்து கூறியிருக்கிறாங்க. எதுக்காக இந்த ரெண்டு பேரையும் மேடையில் ஏத்துனாங்க அப்படின்னு எல்லாரும் பாத்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற பலம் என்ன, நமக்குள்ள இருக்கிற சக்தி என்ன அப்படின்றது நமக்கே தெரியாம இருக்கு. ஸோ பெண்களாகி நீங்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதுவும் மதுரை மாநகர்ல இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு இங்க மதுரை ஆண்டு கொண்டு இருப்பதே மீனாட்சி அன்னை தான் இல்லையா?
நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு பல்வேறு வகையிலே உதவி புரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மகளிர் சுய உதவிக் குழுவை நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதன் முதலாக உருவாக்கினார் என்பது மட்டுமல்ல, நாம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது மகளிர் சுய உதவிக்குழுக்கு வாங்கிய கடன்கள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முழுமையாக தள்ளுபடி செய்தார்.
வாங்கம்மா. சொல்கிறேன், இந்த பக்கம் வந்து எடுங்கன்னு கரெக்டாக இருக்கும். வாங்கம்மா. போன் போன்.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வாங்க, அப்படியே இங்கிட்டு வாங்க, அங்கிருந்தே வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்கம்மா.